வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகாட்சரன். இது இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. சொல் புதிது. இடி, மழை, புயல், வெள்ளம் என அனைத்திற்கும் நின்று நிலைப்பேன். இடி, மழை, புயல், வெள்ளம் என அனைத்திற்கும் நின்று நிலைப்பேன். தூக்கணாங்குருவி முதல் பல பறவைகளுக்கு வாடகை இல்லா வீடு நான். தூக்கணாங்குருவி முதல் பல பறவைகளுக்கு வாடகை இல்லா வீடு நான். பல உயிரினங்கள் என்னுள் பதுங்கியும் ஊர்ந்தும் வாழ்கிறது. பல உயிரினங்கள் என்னுள் பதுங்கியும் ஊர்ந்தும் வாழ்கிறது. அதனால் பல்லுயிர் பெருக்கத்தின் அடிப்படையும் நானே. அதனால் பல்லுயிர் பெருக்கத்தின் அடிப்படையும் நானே. கரையை வலுப்படுத்தி காவல் காக்கிறேன். கரையை வலுப்படுத்தி காவல் காக்கிறேன். மழைநீரை சேமித்து பூமியை காக்கிறேன். மழைநீரை சேமித்து பூமியை காக்கிறேன். உன் உடலுக்கும் உன் உணர்வுகளுக்கும் நானே மருந்தாக இருக்கிறேன். உன் உடலுக்கும் உன் உணர்வுகளுக்கும் கூட நானே மருந்தாக இருக்கிறேன். என்னுள் பயன்பாடுகள் பல, என்னை பயன்படுத்தியவருக்கே அது தெரியும். என்னுள் பயன்பாடுகள் பல, என்னை பயன்படுத்தியவருக்கே அது தெரியும். என்னை வெட்டாமல் விட்டுவிடு, அது உனக்கு நன்மை. என்னை வெட்டாமல் விட்டுவிடு, அது உனக்கு நன்மை. என்னை பூமியில் நட்டுவிடு, அது உன் பிள்ளைகளுக்கும் உன் பேரப்பிள்ளைகளுக்கும் நன்மை. என்னை பூமியில் நட்டுவிடு, அது உன் பிள்ளைகளுக்கும் உன் பேரப்பிள்ளைகளுக்கும் நன்மை. நான் உங்களை வாழ வைக்கவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உங்களை வாழ வைக்கவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நானும் கடவுளும் ஒன்றுதான் என சொன்னது பனைமரம். அன்புடன் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. தத்தமஞ்சி ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய செல்வி அவர்களின் ஆதரவோடு நூறு நாள் பணியாளர்களின் கடுமையான உழைப்பாலும் தத்தமஞ்சி காட்டூர் செல்லும் வழியில் விதைத்த விதைகள் செடிகளாக மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இப்பணியை இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளைக்கு பணித்த சென்னை சேர்ந்த மாலா ரமேஷ் அவர்களுக்கு இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.